இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐந்து மாத பலாபலன்கள், சிறப்பு பலாபலன் சொல்லணும் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும். ஏன் இதுனா, இந்த ஏழு மாதத்தில் பட்ட கஷ்டங்கள், செய்த விஷயங்கள் விதை மாதிரி இப்போ தான் அறுவடை பண்ணுற காலகட்டம், வளர்ந்து அறுவடை பண்ணுற காலகட்டம். குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃபேமிலி ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இத்தனை நாள் பட்டத்துக்கு இப்போ தான் அங்கீகாரமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களா இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். பப்ளிசிட்டி ஆக முடியாது. நிறைய பேர் மகர ராசியில் பார்த்திங்கன்னா மீடியாவுக்கு போராடி இருக்காங்க. வேலை செய்கிற இடத்துல நல்ல அங்கீகாரம் உண்டு. அந்த அங்கீகாரத்தில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. சில காலம் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் சொல்லுவோம், அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஆறாம் அதிபதி புதன் அந்த ஆவணி கடைசியிலிருந்து இந்த கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வருவார். இந்த ஒரு ஆப்பில் பத்து பொருத்தம் இருக்குது. நான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா பத்துக்கு ஒம்பது இருக்குங்க அப்படிமா நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். இவங்க ஜாதகத்தில் இருக்கிற மைனஸு அதை அந்த ஜாதகத்தில் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஜாதகத்தில் இருக்க ப்ளஸ்ஸோ மைனஸோ இவங்க ஜாதகத்தில் பேலன்ஸ் பண்ணணும். அப்போ இரண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கும் ஒத்து போகலைன்னா வைப்ரேஷன் செட் ஆகாது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐந்து மாத பலாபலன்கள், சிறப்பு பலாபலன் சொல்லணும் இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும். ஏன் இதுனா, இந்த ஏழு மாதத்தில் பட்ட கஷ்டங்கள், செய்த விஷயங்கள் விதை மாதிரி இப்போ தான் அறுவடை பண்ணுற காலகட்டம், வளர்ந்து அறுவடை பண்ணுற காலகட்டம் வருது. பொதுவாகவே மகர ராசி நிறைய அந்த ஏழு மாதம் நிறைய முயற்சிகள், ஒன்று விட்டு ஒன்று பல விஷயங்கள் போராடி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல, ஒர்க் பண்ணுற பிஸ்னஸில், ஃபேமிலி கமிட்மெண்ட்டில், இந்த வீடு, இடம், வண்டி, வாகனம், இந்த வீடு சம்மந்தப்பட்டதில் பல முயற்சிகள், கடின உழைப்பு, நேரம் பார்க்காம பண்ணியிருக்காங்க. எப்போ தான் சார் ப்ராஃபிட் கிடைக்கும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்னால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மகர ராசி அப்படின்னாலேங்க ஒரு உண்மையான ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா நேர நேரம் உண்மை சொல்லி மாட்டிக்கும். இந்த ராசிக்கு கர்மகாரகன், இந்த ராசியில் சந்திரன் இருக்குது. படபடபடன்னு பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் மனசுக்குள்ளே ஒன்றும் இருக்காது. சொந்த பந்தத்துக்காக போராடும், சொந்த பந்தம் எல்லாமே. ஆனால் சொந்த பந்தங்கள் புரிஞ்சிக்க வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். உலகமே ஹீரோன்னு சொல்லுவாங்க, ஆனால் ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் பார்த்திங்கன்னா கிண்டலடிக்கக்கூடிய அம்சம் இருக்குது. இது இந்த ராசிக்கு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு குறிக்கோள் இருக்கும், தான் ஜெயிக்கணும், தான் இதுன்னு. அதை எப்படி தான் அச்சீவ் பண்ணிடும். மீண்டும் மீண்டும் வரும். பல அவமானங்களோ பல கீழே விழுந்தால் கூட திருப்பி மேலே மேலே வரும். ஒரு அதிகாரம் அப்படின்னு ஒரு பதவி மாதிரி அதிகார பதவிகள், அதிகாரம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து நிற்கும். அப்போ அப்பையும் சொந்த பந்தங்கள் ஏளனமாக தான் பேசுவாங்க பொதுவாக இந்த ராசிக்கு. பட் சமூகம் எல்லாரும் அங்கீகரிக்கக்கூடியது. இப்போ என்னன்னா ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிற நேரம்.
அது குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃபேமிலி ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இத்தனை நாள் பட்டத்துக்கு இப்போ தான் அங்கீகாரமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு, இந்த யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களா இருக்கலாம், கலைத்துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம், ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும். பப்ளிசிட்டி ஆக முடியாது. நிறைய பேர் மகர ராசியில் பார்த்திங்கன்னா மீடியாவுக்கு போராடிட்டு இருந்தாங்க, கிடைக்க முடியுமா, வாய்ப்பு இருக்கா, செய்தி சம்மந்தப்பட்டது இதெல்லாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், அப்புறம் கவரிங்ஸ் ஐட்டம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வச்சு நிறைய போராடிட்டு இருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் பிறந்தாச்சு. ரைட், மற்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, இந்த ஃபீல்டு இப்போ கொஞ்சம் எலிவேட் பண்ணி காட்டுது. அதுதான் பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு இப்போ வேலையை பற்றி பேசுவோம். வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் உண்டு. அங்கீகாரத்தால் வளர்ச்சி அடையும் படிநிலைகள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு பயன்படுகிறார். இந்த ராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதத்தில் குரு பயிற்சி நடக்குது. குருவை மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு உச்சம் பெறார். சனி உங்கள் ராசி அதிபதி வக்ரம் பெற்று ரெண்டாம் இடத்தை நோக்கி வரார். ரெண்டு. இதை விட உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி சில காலமாக இந்த கேதுவின் பிடியிலிருந்து மீண்டு வருது. இதெல்லாம் காம்பினேஷன் தான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு குருபலன் வந்தாச்சு, பாப்புலாரிட்டி வருது, மனசுக்கு பிடிச்ச சுப செய்திகள் வருகிறது, அனைத்தும் வளர்ச்சியாக பெறுகிற காலகட்டம். வேலை செய்கிற இடத்துல நல்ல அங்கீகாரம் உண்டு. அந்த அங்கீகாரத்தில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்பு நோக்கி போகக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. சில காலம் பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் சொல்லுவோம், அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ஆறாம் அதிபதி புதன் அந்த ஆவணி கடைசியிலிருந்து இந்த கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வருவார். அப்போ அதை மட்டும் தாண்டிட்டோம்னா வளர்ச்சி வெற்றி தான். இப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டதில் ரெகக்னிஷன் கிடைச்சாச்சு, பெரிய மாறுதல் ஏற்படும். ரைட். அடுத்து குறிப்பாக திருமணம் சம்மந்தப்பட்டது. திருமணத்துக்கு அத்திப்பூ பூத்தாவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா சார் குருபலன் இல்லைன்னாங்க, அதெல்லாம் திடீர்னு முடிஞ்சுது. இந்த நடக்கக்கூடிய திருமணம் சம்மந்த விஷயம் திடீர் தான் இருக்கும். பொதுவாக திருமண பொருத்தம் பார்க்கும்போதுங்க முக்கியமானது இந்த நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தங்கள், செவ்வாய் தோஷம் ரீதியான ராகு கேது கூட்டு தசை இருக்கா, இவரோட லக்னாதிபதி அவங்க நிலையில் என்ன, அவங்களோட லக்னம் இவங்களுக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும். தாம்பத்தியம் எப்படி இருக்குது, நாலாம் இடம் சுகஸ்தானம் எக்கச்சக்கம் பார்க்கணும். இந்த ஒரு ஆப்பில் பத்து பொருத்தம் இருக்குது. நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்பது இருக்குங்க அப்படிமா நான் ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். இவங்க ஜாதகத்தில் இருக்கிற மைனஸு அதை அந்த ஜாதகத்தில் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஜாதகத்தில் இருக்க ப்ளஸ்ஸோ மைனஸோ இவங்க ஜாதகத்தில் பேலன்ஸ் பண்ணணும். அப்போ இரண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கும் ஒத்து போகலைன்னா வைப்ரேஷன் செட் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்க்கணும். பொதுவாக திருமண நாள் நல்லபடியாக போட்டிருக்காங்க. திருமண காலகட்டம் வந்தாச்சு. இந்த வருகின்ற வரன் பார்த்திங்கன்னா பொதுவாக திருமணத்துக்கு ராகு கேது பரிகாரம் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். நிறைய பேர் எங்களுக்கு ராகு கேது தோஷம் இல்லையே, உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் சந்திரனுக்கு ரெண்டில் ராகு கேது உண்டு. இங்கே தான் ஒரு கன்ஃபியூஷன் வரும். சந்திரனுக்கு ரெண்டுலேருந்து ராகு கேது வந்துருமா, பரிகாரம் தேவையான்னு. இதே நல்லா பாருங்கள், உங்கள் சந்திரனை குரு பார்த்தா குருபலனாமா, உங்கள் சந்திரனுக்கு மு சந்திரனில் சனியோ சந்திரனுக்கு ரெண்டுலேயோ பன்னெண்டுலையோ சனி இருந்தால் அது ஏழரை சனியாமா, ராகுக்கு இருந்தால் ராகுக்கு தோஷம் இல்லையா? அப்போ நமக்கு எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்குவாங்க.
சரிங்களா? அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கு குரு பார்த்தா குருபலன் மாதிரி ராகு கேதுவோட நினைவு வரும், அதுக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம பண்ண வேண்டியது ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, பிஸ்னஸ். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான். தொழில் சம்பந்தமாக மிகுந்த வளர்ச்சி ஏற்பட ஒரு வழி படிநிலை கிடைச்சாச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு ஏற்பட்டது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணிப்பார். உங்கள் ராசிக்கு எட்டில் வரும் பொழுது, குறிப்பாக புரட்டாசி மாதம் அந்த காலகட்டத்தில் கேதுவின் பிள்ளை அப்போ மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதை தவிர மற்ற எல்லாமே யோகம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்குது. வளர்ச்சி பெறுகிற காலகட்டங்கள் உண்டு. அடுத்தடுத்த படிநிலை நோக்கி போவீங்க. இப்போ உங்கள் ராசி அதிபதி வக்கரம் பெற்று உங்கள் ராசி ரெண்டாம் இடம் நோக்கி வராருங்க. பணம் பொதுவாகவே வேலை இதில் பணம் கையிருப்பு அதிகரிக்கும். அதான் செல்வ செழிப்பு அதிகரிக்கிற காலகட்டங்கள். ரொம்ப நாளாக கழித்து ஒரு கோல்டன் டைம், டக்குன்னு ஒரு சம்பள ரீதியாக இல்லை பிஸ்னஸ் ரீதியாக ஒரு சம்பளம், பயணம், பணம், பொருளாதாரம் உண்டு. ஒரு லட்சுமி கடாட்சம் அதிகரிச்சிடும். அப்போ இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த ராசிக்கு ஒரே ஒரு மட்டும் முக்கியமான பாயிண்ட் இருக்குது, அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்காக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டே எல்லாம் பண்ணணுங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் கேது பகவான் எட்டில் இருந்தாலே சட்டத்துக்கு புறம்பான எதுவும் பண்ணக்கூடாது, சிக்கலை கொடுத்துரும். ராகு இருந்தால் கூட அது வேற, நம்மளை எப்போ தான் சிக்க வைக்கும்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல எட்டில் பயணிக்கும் பொழுது up to rules and relation போயிட்டால் சூப்பர். கொஞ்சம் மாறி இருந்தால் நிறைய பேர் இந்த டாக்ஸேஷன் கொஞ்சம் ஃபைல் பண்ணவங்களுக்கு ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருக்கேன். டாக்ஸேஷன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பண்ணவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்க்கிங் பண்ணும்போது பண்ணணும். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். இவங்களுக்கு இந்த வீடுன்னு ஒரு விஷயங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா வீடு பராமரிப்பு, வீடு பாதி ஆல்ரெடி பாதி கட்டினவங்க பாதி இது கட்டிட்டாங்க, இடையில சின்ன ஒரு தடங்கள் ஏற்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் இழுபறியாகவே போகுது அப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து தசாபதி அந்த அம்சம்லாம் பார்த்து தான் பண்ணணும். கோச்சாரத்தில் வீடு வீடு சம்மந்தப்பட்ட சிறு தடை ஏற்பட வாய்ப்புண்டு. அதெல்லாம் பார்த்துட்டு பண்ண வேண்டிய காலகட்டங்கள். அப்போ எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது. நிறைய பேர் வீடு சம்மந்தப்பட்டல கொஞ்சம் தடை ஏற்பட்டு அது திடீர்னு பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்டதே பார்த்திங்கன்னா திடீர்னு வர மாதிரி இந்த வீடு சம்மந்தப்பட்ட திடீர் டிசிஷனாக இருக்கும். நீங்கள்லாம் உங்கள் ராசிக்கு மேசம் நாலாவது வீடாக வந்தாலே வாஸ்து போட்டு தான் போடணும். இதில் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா அந்த நீளமகலம்லாம் பார்த்தீங்கன்னா அளந்து அந்த ரூமோட லென்த்தெல்லாம் கொஞ்சம் மாறி இருக்குது. அடி அந்த ஃபீட்டோட டிஸ்டன்ஸ் கொஞ்சம் மாறிடுச்சு. கரெக்டாக தான் சார் அளந்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கமிஷன் வகை வருமானம் உண்டு. வட்டி வருமானம், வாடகை வருமானம், இந்த மாதிரி உழைக்காத வருமானங்கள் இதெல்லாம் இப்போ வர வாய்ப்புண்டு. டிவிடெண்ட் சொல்லுவாங்க. இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் யோகம், நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த நேரத்தில் தான் பணம் கையிருப்பு வந்தோன்னா நேராக ஃபஸ்ட்டு கடன் அடைக்க தோணிடும். கடன் அடைச்சி வெளியே வருவோம், கையிருப்பு பணத்தை அதிகரிக்கலாம் அப்படின்னு வருகிற காலகட்டங்கள். நண்பர்களால் ஆதாயம். நண்பர்கள் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பிரிந்த மனசஞ்சலம் ஏற்பட்ட நண்பர்கள் ஏற்படும். அப்புறம் பழைய காலத்து நண்பர்கள், பழைய காலத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திருப்பி ரீயூனியனாக வாய்ப்புண்டு. இது ஒருத்தர் சொன்னோன்னே சொன்னார், பேர்லாம் சொல்ல முடியாது. அவர் சார் நான் சின்ன வயசில் எனக்கு காலேஜ் படிக்கும்போது ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க, ஒரு கேர்ள் ஒரு ஃப்ரெண்டு, அவங்க இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணேன் அப்படின்னார். பரவாயில்லைங்க, உங்கள் ஒய்ஃப் முன்னாடி சொல்லிடாதீங்கன்னு. அது மாதிரி நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ ரொம்ப நாளாக தொடர்பு இல்லாத நண்பர்கள் வரும். அதை வெளியே சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் பொருளாதார ரீதியாக சூப்பர். வீடு ரீதியாக கவனமாக செயல்பட வேண்டியது. திருமணத்துக்கு வாய்ப்பு வந்தாச்சு. பிஸ்னஸை வலுப்படுத்தலாம். ஹெல்த் பேராமீட்டர் இவங்க தான். இந்த ஹெல்த் அப்படின்னு ஒன்று பார்க்கும்பொழுது இந்த ராசிக்கு பொதுவாகவே இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, பெண்கள்னால் யூட்ரஸ், ஜென்ஸ்னால் சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, இரணியா பித்தப்பை, இது தொந்தரவு வர வாய்ப்புங்க. ஃபுட்டு கம்ப்ளீட்டாக ஃபுட்டு கண்ட்ரோல் தேவை. அதோட முக்கியமாக அந்த கண்ணு பல்லு, கண் சம்மந்த பல் தொந்தரவு ராசிக்கு. அப்போ இத்தனை நாளாக தடைபட்டிருந்த பொருளாதார ரீதியான விஷயங்களும் குடும்ப ரீதியான விஷயங்கள் அனைத்தும் சக்ஸஸ். ஹெல்த்துங்கிறது பார்த்து தான் ஆகணும். இது பொதுவாகவே தாய் தந்தை அவங்க ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கு. நண்பர்கள் சூப்பர். பிரிந்த உறவுகள் மீண்டு வரும். இதெல்லாம் ப்ளஸ் தான். இந்த விஷயத்தை மட்டும் பார்த்துக்கங்க. வேறு கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.